Hello friends, welcome to Arasi samayal. நம்ம வீட்டு இன்றைக்கி சமையல் என்னென்னா, வாழைக்காய் வச்சு ஒரு புளிக்குழம்பு. நான் 2-3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் வெந்தயம், சீரகம் கால் ஸ்பூன். சின்ன வெங்காயம், பூண்டு 10 பல் உரித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ சிம் பண்ணிக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி ஊற்றிக்கலாம். நான் ஒரு வாழைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் கருக்காமல் இருக்கும். எப்பயுமே வாழைக்காய் நறுக்கும்போது உப்பு மஞ்சள் தூள் போட்டு வச்சுட்டா கொஞ்சம் கருக்காமல் இருக்கும். வாழைக்காய் சீக்கிரம் வெந்துடும். அதனால் நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு மசாலா போட்டுக்கலாம். நான் 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வேகட்டும். புளி ஒரு அரை நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன் ஒரு டம்ளர் தண்ணியில். இது ஒரு 5 நிமிஷம் கொதித்த பிறகு நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து காய் வந்துருச்சு. இப்போ நம்ம புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. இவ்வளோதான் நம்மளோட வாழைக்காய் புளி குழம்பு. எப்பயும் வைக்கிற மாதிரி தான். தேங்காய் அரைச்சி விடுவேன். இன்றைக்கி ஒரு நேரத்துக்கு தான் தேங்காய் அரைச்சி விடலை. வாழைக்காய் புளிக்குழம்பு காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு திக்காயிடுச்சு. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சாதத்துக்கு, இட்லி தோசை கூட நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. நாங்கள் அதுதான் வச்சுருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம புடலங்காய் பொரியல் செஞ்சுக்கலாம். வாழைக்காய் குழம்புக்கு புடலங்காய் பொரியல் வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கிறேன். கடுகு கடலைப்பருப்புலாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, என்கிட்ட பச்சை கருவேப்பிலை இல்லை, அதனால் காஞ்ச கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ புடலங்காயை போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கிடுச்சு. இப்போ உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடுறேன். கல் உப்பு போடுங்க, கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும். புடலங்காவும் கம்மியாக ஆகிடும். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி, கொஞ்சமாக அரை டம்ளர் கம்மியாக தண்ணி விட்டு மூடி வச்சுக்கலாம். புடலங்காய் வெந்துருச்சு. இப்போ தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட புடலங்காய் பொரியல் ரெடி. மல்லி இலை போடணும் போட்டுக்கலாம். என்கிட்ட மல்லி இலை இல்லை. நீங்கள் இது மாதிரி ஒரு குழம்பு வச்சு இந்த மாதிரி ஒரு சாதாரணமாக ஒரு பொரியல் வச்சு சாப்பிடுங்க. சிம்பிளான சாதாரண நாளில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி திரும்ப முட்டை அப்பளம்லாம் செஞ்சுக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன்.
வாழைக்காய் காரக்குழம்பும் புடலங்காய் பொரியலும் சாப்பிட்டுக்கலாம் வாங்க.